الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. قال النبي صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளிலே ஒன்றுதான் ஹஜ் என்பது. இந்த உலகத்திலே தொழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். தொழுகை என்ற கடமையை வாழ்நாளிலே நிறைவேற்றியவர்கள் அதிகமானவர்கள் இருக்கலாம். அதுபோல நோன்பு என்ற ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றியவர்களும் இந்த உலகத்திலே அதிகமானவர்கள். ஆனால் ஹஜ் என்ற கடமையான இந்த இபாதத்தை செய்தவர்கள் உலகத்திலே மிக குறைவானவர்கள்தான். எல்லோரும் தொழ முடியும், நோன்பு வைக்க முடியும், எல்லோராலும் ஹஜ் செய்ய முடியாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யாரை பிரியப்படுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய, தவாஃப் செய்யக்கூடிய, ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருகிறார். ஹஜ் என்பது தகுதியை பார்த்து வழங்கப்படக்கூடிய அமல் அல்ல. அது உலகத்திலே யாரிடத்திலெல்லாம் பணம் இருக்குமோ அவர்களெல்லாம் அவர்களுக்கு மட்டும்தான் ஹஜ் செய்ய முடியும், அவர்களுக்குத்தான் தகுதி இருக்கிறது என்று தகுதி பார்த்து வழங்கப்படக்கூடிய அமல் ஹஜ் அல்ல. எத்தனையோ கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள் இன்னமும் ஹஜ்ஜு செய்யாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார். செல்வம் இருந்தும் கூட இன்னும் அந்த காபத்துல்லாவை பார்க்காதவர்கள் நிறைய பணக்காரர்கள் இருக்கிறார்கள். தகுதியை பார்த்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அமலை, இந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவது கிடையாது. தகுதியே இல்லாமல் மாதங்களுக்கு சில ஆயிரங்களை சம்பாதிக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் விரும்பி விடுவான் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜை அவர்களுக்கு அல்லாஹ் நசீபாக்குகிறார். ஹஜ்ஜுக்கு பொருளாதாரம் என்பது முக்கியமல்ல, அல்லாஹுடைய அன்பான அழைப்பு தான் முக்கியம்.
திருமறையினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக காபத்துல்லாஹுடைய பணியை கட்டி முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிம் அவர்களே, ஹஜ்ஜுக்கான அறிவிப்பை செய்யுங்கள். இன்று இருப்பது போல தொலை தொடர்புகள் அன்று கிடையாது. வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, மக்களுக்கு ஹஜ்ஜுக்கான அறிவிப்பை செய்யுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சப்தம் இங்கில்லாத மக்களுக்கு எப்படி போய் சேரும்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னான், அழைப்பு கொடுப்பது உங்களுடைய கடமை, இந்த அழைப்பினுடைய வார்த்தையை கொண்டு போய் சேர்ப்பது என்னுடைய கடமை. நீங்கள் மக்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். காபத்துல்லாவை ஜியாரத்து செய்ய வாருங்கள், தவாஃபு செய்ய வாருங்கள், ஹஜ்ஜு செய்ய வாருங்கள். இந்த வார்த்தையை கொண்டு போய் இங்கில்லாத மக்களிடத்திலே சேர்ப்பது, இன்னும் இந்த உலகத்துக்கே வராத கோடான கோடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது அது என்னுடைய கடமை. உலமாக்கள் தப்சீரிலே எழுதுகிறார்கள், இந்த ஆயத்தினுடைய விரிவுரையிலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கான அழைப்பை கொடுத்தார்கள். அன்று உலகத்தில் இருந்தவர்களும் சரி, உலகத்துக்கு வராமல் ஆலமுல் அர்வாஹில் இருந்தவர்களும் சரி, யாரெல்லாம் லப்பைக் சொன்னார்களோ அவர்கள் தான் இந்த ஹஜ்ஜு செய்ய போகிறார்கள். ஒரு தடவை லப்பைக் வாழ்நாளிலே ஒரு ஹஜ்ஜு நசீபாகும். ரெண்டு தடவை லப்பைக் சொன்னவருக்கு வாழ்நாளிலே ரெண்டு தடவை ஹஜ்ஜு நசீபாகும். எத்துணை தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்புக்கு ஒரு மனிதர் அவர் உலகிலே இருந்திருந்தாலும் சரி, அல்லது ஆலமுல் அர்வாஹிலே இருந்திருந்தாலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அழைப்பை கேட்டு எத்துணை தடவைகள் லப்பைக் சொல்வார்களோ அத்துணை தடவை இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலே ஹஜ்ஜு செய்வார்கள். பொருளாதாரம் எங்கிருந்து வரும்? பொருளாதாரம் முக்கியமல்ல, உண்மையான தேட்டம் முக்கியமானது.
நான் காபத்துல்லாவை பார்க்க வேண்டும், தவாஃப் செய்ய வேண்டும், மக்கா செல்ல வேண்டும், மதீனா செல்ல வேண்டும். உண்மையிலேயே உள்ளத்திலே ஒரு கவலை இருக்கும் என்று சொன்னால், ஆசை இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் நிச்சயமாக கொண்டு செல்வான். அதற்கு பொருளாதாரம் அடிப்படை அல்ல, பணக்காரர்கள் மட்டும் செய்யக்கூடிய அமல்கள் அல்ல, உடல் சக்தி உள்ளவர்கள் மட்டும் செய்யக்கூடிய அமல்கள் அல்ல. ஹஜ்ஜு கடமையாகுவதற்கு வேண்டுமானால் பொருளாதாரம் ஒரு காரணமாக இருக்கலாம், உடல் சக்தி காரணமாக இருக்கலாம். அங்கு போனவர்கள் பார்ப்பார்கள், பல ஏழைகள் அங்கு ஹஜ்ஜுக்கு வந்திருப்பார்கள், பல ஊனமானவர்கள் அங்கு ஹஜ்ஜுக்கு வந்திருப்பார்கள். நல்ல திடகார்த்தமாக கால் கையோடு இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவாஃபை விட உலமாக்கள் பெரியவர்கள் எழுதுகிறார்கள், ஊனமானவர்கள் செய்யக்கூடிய தவாஃப் அங்கே அதிகமானது. ஒரு பெரியார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வீல் சேரில் இருந்து கொண்டு ஒரு மனிதனை பார்த்தேன், எந்நேரமும் தவாஃபிலேயே இருந்தார். நடக்க முடியாத அவரால் வீல் சேரில் தான் அவரால் செல்ல முடியும். நான் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் தவாஃப் செய்து கொண்டிருந்தார். ஒரு பெரியார் அவர்கள் கிதாபில் எழுதுகிறார்கள். இன்றைய போல முந்தைய காலங்களிலே ஹஜ்ஜுடைய பயணம் லேசானதல்ல. இன்று விமானத்துடைய பயணம் ஏறினால் ஒரு நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரம் மக்கா சென்று விடலாம். அன்றைய காலத்து பயணம் அது ஒட்டக பயணமாக இருந்தது, அல்லது கப்பல் பயணம். நாமெல்லாம் கப்பல் பயணத்தை அறிந்தவர்கள். பாம்பே சென்று கப்பலிலே செல்வார்கள். கப்பல் பயணம் சாதாரணதல்ல. ரம்ஜானுக்கு முன்பதாகவே, ரமலானுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாகவே ஹஜ்ஜு செல்பவர்கள் கப்பலிலே பயணிப்பார்கள். இங்கிருந்து பாம்பே செல்ல வேண்டும், அங்கிருந்து கப்பலிலே பல மாதங்கள் செல்ல வேண்டும். பல வரலாற்று கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், பல கப்பல் அழிவுக்கு உள்ளாகி இருக்கிறது. சில நேரங்களிலே சூறாவளி உண்டாகும், கப்பல் அப்படியே நிறுத்தி விடுவார்கள், கப்பல் பயணிக்காது. பயணித்துக் கொண்டிருந்த கப்பல் சூறாவளி வரும் பொழுது அங்கேயே நின்றுவிடும். அந்த காற்றெல்லாம் முடிந்ததற்கு பிறகுதான் திரும்ப கப்பலுடைய பயணம் ஆரம்பம். உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இன்று போல ஒரு இலகுவான பயணங்கள் அன்று கிடையாது. அல்லாஹ் சொன்னான், யஅதூக ரிஜாலன் வ அலா குல்லி லாமிரின், நடந்தும் இந்த காபாவை பார்ப்பதற்கு வருவார்கள், வாகனத்திலேயும் வருவார்கள். அன்றைய காலம் ஒட்டகம்தான் பயணம். அந்த ஒட்டகத்திலே பயணிப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் அவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கூட உலமாக்கல் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், பயணங்கள் வேண்டுமானால் கஷ்டமாக இருந்தது, பயணித்து வரக்கூடிய ஹாஜிகள் தரமுள்ளவர்களாக இருந்தார்கள்.
பயணங்கள் கஷ்டமாக இருந்தது அன்றைய காலங்களிலே. கஷ்டப்பட்டு வருவார்கள் ஹஜ்ஜுடைய பயணத்துக்கு. ஆனால் அவர்களுடைய அமல் தரமாக இருக்கும். இன்று வரக்கூடிய ஹாஜிகளுடைய பயணங்கள் ரொம்ப இலகுவானது. விமானத்திலேயும் ஏசிதான், அவர்கள் தங்கக்கூடிய அறைகளிலேயும் ஏசிதான், எங்கு சென்றாலும் ஏசிதான். ஆனால் அமல்கள் மட்டும் இந்த ஹாஜிகளிடத்திலே கிடையாது. உலமாக்கள் கவலையோடு கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். அன்று எல்லாமே கஷ்டம்தான். வீட்டிலிருந்து செல்வது, கப்பலிலே பயணிப்பது, பல மாதங்கள் பல கஷ்டங்களை சிரம சிரமப்படுவது. மக்கா சென்றதற்கு பிறகு காபத்துல்லா வருவதற்கே ஒரு சிரமம். கப்பல் பயணிகள் ஒரு வாரத்திற்கு கப்பலிலே இருக்க வைப்பார்களாம். ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதாக ஆய்வு செய்வார்களாம். பயணித்து வந்ததே பல மாதங்கள். அதற்கு பிறகு அந்த கப்பலிலேயே சில நேரங்களிலே சில ஹாஜிகளை ஒரு வாரம் கப்பலிலேயே இருக்க வைப்பார்கள். ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதாக அவர்களுக்கு சரியான சிகிச்சை கொடுத்ததற்கு பிறகுதான் கப்பலிலிருந்து இறங்க வைப்பார்களாம். இவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகு ஒரு ஹாஜி அங்கு சென்ற உடனேயே அவர் நேரடியாக செல்வது காபத்துல்லாவிற்கு. இன்றைய ஹாஜிகள் ஓய்வெடுத்த விட்டு தான் காபத்துல்லாவிற்கு செல்கிறார்கள். எத்தனையோ ஹாஜிகள் நவுது பில்லா சொல்ல விரும்பவில்லை, தக்பீர் தஹரிமாவை கிடைக்காமல் ஹஜ்ஜோடு திரும்பி வருகிறார். எத்தனையோ ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றும் கூட ஒரு நேர வக்தை கூட தக்பீர் தஹரிமாவுடன் தொழாத ஹாஜிகள் இருக்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய பலன்தான் என்ன? உலமாக்கல் கிதாபுகளில் எழுதுகிறார்கள், ஒரு ஆலிம் அவர்கள், முஃபஸ்ஸிர் அவர்கள் ஒரு நேரம் கூட ஹஜ்ஜிலே தக்பீர் தஹரீமாவை தவற விட்டது கிடையாது. அல்லாமா ஜமக்சரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய தஃப்சீரை எழுதியவர்கள், கஷாஃப் என்ற கிதாபை எழுதியவர்கள். அவர்கள் குறித்து அன்று வாழ்ந்த அரபுகள் சொன்னார்களாம், ஜாருல்லாஹ், இவர் அல்லாஹுக்கு அண்டை வீட்டுக்காரர். ஜாருல்லாஹ் என்பதாக அந்த முஃபஸ்ஸிர் ஆலிம் குறித்து கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், எதுவரைக்கும் மக்காவில் இருந்திருக்கிறார்களோ ஒரு நேர தொழுகையை கூட தக்பீர் தஹரீமாவை தவறவிட்டது கிடையாது. அல்லாஹ் நம்முடைய பலகீனங்களை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். எத்தனையோ நபர்கள் எங்கு லாட்ஜிலே தங்கி இருக்கிறார்களோ அங்கேயே ஃபர்தை தொழக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். பல லட்சங்களை செலவு செய்து, அது இன்றைய காலங்களிலாம் எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் இவ்வளவு ரூபாய்களை செலவு செய்து இந்த காபத்துல்லாவில் சென்று கூட ஒரு ஐவேளை தொழுவதற்கு நசீபில்லை என்று சொன்னால் வெளிரங்க அடையாளம் இந்த ஹஜ் கபூலாகவில்லை என்பதற்கு. இதை சுற்றி பார்க்க நாம் செல்லவில்லை. ஹஜ் என்பது பாக்கியமான அமல். வெகு தூரத்திலிருந்து வரக்கூடிய விருந்தாளிகளை மனிதர்கள் கண்ணியப்படுத்துவது உண்டு. செல்வந்தர்களை சந்திப்பதற்காக வேண்டி யாராவது ஏழை போகிறார், உள்ளூர் ஏழை என்பதல்ல, வெளியூரிலிருந்து ஒரு செல்வந்தரை சந்திக்க வரும் பொழுது மிக தூ நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த பயணியாளியை அந்த செல்வந்தர் கண்ணியப்படுத்துவார். ரொம்ப தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். அதுபோலத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நீண்ட நெடிய தூரத்திலிருந்து வரக்கூடிய ஹாஜிகளை சத்தியமாக கண்ணியப்படுத்துவார். நம்முடைய ஹஜ்ஜுடைய பயணம் வீணாக கூடாது. ஆனால் நோக்கம் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அங்கு எத்தனை நாள் தங்கி இருப்போமோ அத்தனை நாளுமே இபாதத்தில் தான் கழிக்க வேண்டும். ஒரு பெரியாரை பற்றி சொல்லி காண்பிக்கிறார்கள், ஹஜ்ஜுக்கு போகும் பொழுதெல்லாம் எழுபது தவாஃபுகள் செய்வார்கள் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு எழுபது தவாஃபுகள் செய்வார்கள் ஹஜ்ஜுடைய காலங்களிலே. எத்தனை சுற்றுகள்? ஒரு தவாஃபுக்கு ஏழு சுற்றுகள் என்கிற பொழுது ஒரு நாளைக்கு நானூத்தி தொண்ணூறு சுற்றுகளை அந்த ஆலிம் அவர்கள், அந்த பெரியார் அவர்கள் தவாஃப் செய்கிறார்கள் என்று சொன்னால் இது உடல் சார்ந்த விஷயம் அல்ல, மனம் சார்ந்த விஷயம். உண்மையான தேட்டத்தோடு செல்ல வேண்டும். உணவுகளை ஒரு குறையாக எடுக்கக்கூடாது, தங்கும் இடங்களை ஒரு குறையாக எடுக்கக்கூடாது. அந்த காலத்திலே உள்ள கஷ்டங்கள் இந்த காலத்திலே கிடையாது. எல்லாமே அல்லாஹு தஆலா இலகுவாக ஆக்கி இருக்கும் பொழுது நாம் சென்றதுடைய நோக்கம் காபத்துல்லாவை பார்ப்பது. காபத்துல்லாவை பார்ப்பதனால் யாருக்குமே இனி போதும் பார்த்து விட்டேன் என்ற எண்ணம் யாருக்கும் வராது. காபத்துல்லாவை உள்ளூர்காரர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், வெளியூரிலிருந்து செல்பவர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாருக்குமே இந்த எண்ணம் வராது, போதும் போதும் இந்த கட்டடத்தை பார்த்து விட்டோம், இனி பார்க்க வேண்டாம் என்ற எண்ணம் வராது. என்ன காரணம் தெரியுமா? சில ஹிக்மத்துகளை கிதாபுகளில் எழுதுகிறார்கள். நாளை மறுமை நாளிலே சொர்க்கவாசிகளுக்கு எல்லா நிஅமத்துகளும் கொடுக்கப்படும். அத்தனை இன்பங்களையும் அல்லாஹ் கொடுப்பான். பெண்ணை கொடுப்பான், உண்பதற்கு எல்லா உணவுகளையும் அல்லாஹ் கொடுப்பான், பழங்களை கொடுப்பான், அத்துணை நிஅமத்துகளையும் கொடுப்பான். இதற்கெல்லாம் கடைசியாக ஒரு நிஅமத்தை அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ்வை பார்ப்பது.
சொர்க்கத்தில் எல்லா இன்பங்களும் கொடுக்கப்பட்டு விடும். அத்துணை இன்பங்களுக்கு கடைசியாக ஒரு இன்பம், ஒரு நிஅமத் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஒரு நிஅமத்தை, ருயத்துல்லாஹ்வை அல்லாஹ் தருவான். சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை பார்த்த பிறகு ஆயிரம் ஆண்டுகள் பார்வையை அகற்றாமலேயே பார்த்து கொண்டிருப்பார்களா? ஒரு நேரம் அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, ரெண்டு மணி நேரம் அல்ல, ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஆயிரம் ஆண்டுகள் சொர்க்கவாதிகள் கண்ணை அசைக்காமல் அல்லாஹ்வை பார்த்து கொண்டு இருப்பார்கள். இந்த உலகத்திலே அல்லாஹ்வை நேரடியாக பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய ஒரு பிம்பத்தை பார்ப்பதாக இருந்தால் காபத்துல்லாவை தான் பார்க்க வேண்டும். முழு உலகத்திலேயும் அல்லாஹ்வுடைய நூர், அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய ஜமாலியத் இறங்கக்கூடிய ஒரே இடம் காபத்துல்லாஹ் தான். அந்த காபத்துல்லாவை பார்க்க சென்ற ஹாஜிகளாக இருப்பவர்கள், உமரா செல்லக்கூடியவர்கள், அறையிலேயே இருந்து கொள்வது, லாட்ஜிலேயே இருந்து கொள்வது, அல்லது அதை சுத்தி பார்க்கலாம் இதை சுத்தி பார்க்கலாம், பாக்கியத்தை இழந்து விடுவோம். இந்த உலகத்திலேயே அல்லாஹை பார்ப்பதாக இருந்தால் அது காபத்துல்லா. காபத்துல்லா அல்லாஹ் கிடையாது. ஆனா அல்லாஹுடைய நூர் இந்த உலகத்திலே இறங்குகிறது என்று சொன்னால் முழு உலகத்துக்கும் இறங்கக்கூடிய பரக்கத்துகள் காபத்துல்லாவிற்குத்தான் இறங்குகிறது. அந்த காபத்துல்லாவை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும். ஹஜ்ஜுடைய காலம் முடிந்து ஊருக்கு வந்து விட்டால் இனி அடுத்து அந்த பாக்கியம் கிடைக்குமா தெரியாது. இந்த ஹஜ் என்பது ஒரு பாக்கியமான அமல். இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகளிலே ஒன்றாக இருந்தாலும் கூட பொருளாதாரம் ஒரு காரணம் அல்ல. உண்மையான தேட்டம், ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், உம்ரா செல்ல வேண்டும் என்ற ஆர்வம், ஒரு ஆசை யாருக்கு இருக்குமோ அவரிடத்திலே காசு இல்லை என்று சொன்னாலும் பணம் இல்லை என்று சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அழைத்து செல்வான், அல்லாஹ் கூட்டி கொண்டு போவான். அதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இந்த உலகத்திலே பார்க்க முடியும். வருமானமே இல்லாதவர்கள் ஹஜ்ஜு செய்து விட்டு வருகிறார்கள், ஏழையாக இருந்தவர்கள் ஹஜ்ஜு செய்து விட்டு வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பாக்கியம். அல்லாஹு தஆலா சிலர்களுக்கு, நமது ஊரை சார்ந்த மக்களுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்கி இருக்கிறான். அனைவர்களுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்க வேண்டும். இந்த ஜும்மாவிலே.